அகந்திபுரம் அப்படின்ற கிராமம் ஒன்று இருந்தது. அந்த கிராமத்தில் கொடுமையான கந்து வெட்டிக்காரன் இருந்தான்.
ஏம்மா கடனை எப்பதான் திருப்பி தரலான்னு இருக்க? நானும் டெய்லியும் வந்து வந்து கேட்டுட்டு போறேன். வட்டி மட்டும் அதிகமாயிட்டே போகுது. எப்ப தருவ? தரலன்னா அந்த வீட்டையே சப்தி பண்ற மாதிரி ஆயிரும், பாத்துக்கோ. ஒவ்வொரு டைமும் வந்து வந்து கேட்டுட்டு போறதுனால அமைதியா போறேன்னு நினைச்சிட்டு இருக்கியா? ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உங்க ரெண்டு பேத்தையும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளதான் போறேன். இந்த பாரு, சும்மா அழுவுற வேலையெல்லாம் வச்சுக்காத. ஆவுனா நீலி கண்ணீர் வடிக்க ஆரம்பிச்சிடுறது. வாங்கின காசை மட்டும் நல்லா வக்கனையே ரெண்டு பேரும் தின்னீங்கல்ல, அதெல்லாம் யார் தருவா திருப்பி? இல்லைன்னா எங்க காட்டுக்கு வந்து வேலை செஞ்சு கடன் அடிக்கிற வழியை பாரு. இல்லைன்னா உன்னை நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை அடிக்கவே ஆரம்பித்தான். அந்த மகனும் நின்று தூரத்துல இருந்து பார்த்துக்கிட்டே இருக்கான். அவன் எட்டி எட்டி உதைச்சதுல அந்த அம்மா மயக்கம் போட்டே விழுந்துடுறாங்க. அடிச்சுட்டு அவன் வேகமாக போயிடுறான்.
அம்மா அம்மா இனிமேல நீங்க கவலைப்படாதீங்க. யாருக்கிட்டையும் கந்து வட்டிக்கு வாங்காதீங்க. நான் படிச்சு நல்லா ஒரு போலீஸ் ஆகி உங்க கடனெல்லாம் நான் அடைப்பேம்மா. இது என் மேல சத்தியம், நம்ம அப்பா மேல சத்தியம்மா. இது நடக்கத்தான் போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷப்பட போறீங்க.
கண்டிப்பாடா செல்லம், நீ நல்லா படிச்சு ஒரு பெரிய ஆளா ஆகி அம்மாவோட ஆசையை நிறைவேற்றணும். இந்த மாதிரி கந்து வெட்டி காரணங்கள்லாம் நீ பிடிச்சி உள்ள போடணும் ஜெயில்ல. சரியா கண்ணா? நல்ல பையன்டா நீ. நீ நல்லா படிச்சு பெரிய ஆளா ஆகணும், சரியா? சரிடா கண்ணா. இந்த ஊரு முன்னாடி பேரும் புகழும் வாங்கி அம்மாவுக்கு காட்டணும். அதை நான் பார்த்துட்டு தான்டா சாகுவேன். இது உன் மேலே உங்க அப்பா மேலே சத்தியம். அப்படி சொல்லி அவன் போலீஸாகவும் ஆகிட்டான். ஒரு பெரிய பையனா அம்மா முன்னாடி வந்து நிக்கிறான்.
அம்மா இங்க பாத்தீங்களா, நீங்க சொன்ன மாதிரி நான் ஒரு பெரிய போலீஸ்காரனா வந்து நின்று இருக்கேன். அவனுக்கிட்ட அந்த கடனெல்லாம் அடைச்சிட்டு அவனை ஜெயில பிடிச்சி உள்ள போட்டிருக்கேன். கந்து வெட்டிக்கு மேல கந்து வெட்டி வாங்கினதுனால உங்களுக்கு பேரும் புகழும் வாங்கி கொடுத்துட்டேம்மா.
ஆஹா மகனே, சபாஸ் கண்ணா சபாஸ். இதை தாண்டா நான் எதிர்பார்த்தேன். என்னோட ஆசையும் என்னோட கனவை நிறைவேற்றிட்டடா. இப்படியே இந்த கதையும் முடியுது.